கவுண்டம்பாளையம் திரைப்படத்தோட ஒரு சின்ன ஒரு துணுக்க பார்க்கலாமா? ரஞ்சித் ஜோடியாக அல்பியா நடிச்சிருக்கிறாங்க. பொன் விழுந்து சிந்து நதிப்பூ, அவதார புருஷன், பாரதி கண்ணம்மா உள்பட பல படங்களில் நடித்து பிரபல நடிகராக திகழ்பவர் ரஞ்சித். இந்நிலையில் ரஞ்சித் தற்போது கவுண்டம்பாளையம் என்ற படத்தை இயக்கி வருகிறார். ஏற்கனவே பீஷ்மர் என்ற படத்தை சில வருடங்களுக்கு முன்பு இயக்கி இருந்தார். கவுண்டம்பாளையம் அவர் இயக்கும் இரண்டாவது படம். காதலனை நம்பி போன காதலி ஏமாற்றப்படுகிறார். அதிலிருந்து எப்படி தப்பித்தார் என்பதை மையமாக கொண்டு இந்த படம் உருவாகியுள்ளது. எஸ் வி எஸ் மூவிஸ் சார்பில் ஏ பழனிசாமி, பாசத்தாய் மூவிஸ் சார்பில் எஸ் சுப்பிரமணியம் ஆகியோர் இணைந்து படத்தை தயாரித்துள்ளனர். கதாநாயகியாக அல்பியா நடித்துள்ளார். மேலும் அனீஷ், இமான் அண்ணாச்சி உள்பட பலர் படத்தில் நடித்துள்ளனர். படத்தின் படப்பிடிப்பு கோயம்புத்தூர், அன்னூர் கரடி கோவில், பேரூர் காரமடை ஆகிய இடங்களில் நடைபெற்று முடிவடைந்தது. நமது கொங்கு நாட்டு தங்கம் திரு ரஞ்சித் அவர்கள் இயக்கி நடித்திருக்கும் படம் தான் வந்து கவுண்டம்பாளையம். இந்த படம் வெள்ளித்திரையில மாபெரும் வெற்றி பெறணும் அப்படின்னு நமது இசையமிர்தம் வானொலியின் சார்பாக நாம் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டே இருப்போம் நேயர்களே.
காசுள்ளவளை கட்டு, ஏன்னு கேட்டான்னு வையி, கடவுளா இருந்தாலும் வெட்டு.
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா? அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?
கவுண்டம்பாளையம் ரீசரை கேட்டோம், சும்மா அதிரது இல்ல. இனிமே செய்யறவன் எவன்டா, அவனுக்கு எல்லாம் நான் தான் எவன்டா. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பஞ்சு கொடுத்திருக்கிறார் திரு ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித் சாரோட நடிப்புல எல்லா படமுமே வந்து சிறப்பான ஒரு நடிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நாமும் இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? சீக்கிரமாவே வெள்ளித்திரையில நம்ம பார்க்க தான் போறோம் இல்லையா நேயர்களே? இந்த திரைப்படத்திற்கு துணை இயக்குநர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மணலூர்பேட்டை சாரா, ராமமூர்த்தி மற்றும் வெங்கட் அவர்கள் இதற்கு துணை இயக்குநர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நமது கவிஞர் சாரா தான் வந்து துணை இயக்குனரா அதுக்கு இருந்திருக்கிறாரு. கவிஞர் சாரா அவர்களுக்கு வாழ்த்துக்களும் கூட. இன்னும் மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய வாழ்த்துக்களையும் நிறைய பாராட்டுகளையும் நீங்க பெறணும்னு இந்த இசையமிர்தம் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இது மட்டும் இல்ல நேயர்களே, இந்த பெரும் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும் அப்படின்னு நமது என்டையர் கவுண்டம்பாளையம் டீமுக்கும் ரஞ்சித் சார் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நமது இசையமிர்தம் சார்பாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகளும் கூட.